சார் வணக்கம்.
வணக்கம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வந்து அதிமுக புறக்கணிக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பை எப்படி பாக்குறீங்க சார்?
முதல் கட்ட பார்வையாக நான் பதிவு பண்ண விரும்புறது என்னன்னா,
35.6 Celsius.
ஜனநாயகத்தில் இந்த மாதிரியான விஷயங்களில் ஒரு பிரதானமான ஒரு கட்சி அதிமுக. அந்த கட்சி வந்து தேர்தலை புறக்கணிப்பது சரியாக படலை, நல்லதுக்கு இல்லைன்னு கூட சொல்லலாம். காரணம், ஆளுங்கட்சி வந்து அவங்களும் இருந்திருக்கிறாங்க, திமுக ஒரு சில நேரத்தில் புறக்கணிச்சிருக்கலாம். அதையெல்லாம் கடந்து அதிமுக, கலைஞர் கால அதிமுக, ஜெயலலிதா கால அதிமுக என்பது வேறு. இப்போ வந்து எடப்பாடிக்கு தொடர் நெருக்கடியாக இருக்கும்போது, அதுவும் வந்து வட மாவட்டங்களில் ஒரு குறிப்பிடத்தகுந்த வாக்கு வங்கி வைத்திருக்கிற அதிமுக இப்போ நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு வாக்கு சதவீதம் குறைந்திருக்கிறது, அதிமுக பலகீனமாகி இருக்கிறது, ஒற்றை தலைமை வேண்டும் என்று கேட்ட எடப்பாடிக்கு நெருக்கடி அதிகமாகி இருக்கிறது, கட்சி பிளவு இருக்கிறது. இப்படிலாம் சொல்லும்போது இந்த தேர்தலில் ஒரு போட்டியிட்டு இருக்கணும். ரெண்டாவது, இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இந்த இடத்துல போட்டியிடும்போது அவர்கள் வாக்கு வங்கி இப்போ அதிமுக இல்லாத காலகட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்கு அதிகமாக உயரும். அப்போது இந்த நிலைமை என்னன்னா, இதை வச்சுக்கிட்டு பேசுவாங்க. ஆனால் இந்த இடைத்தேர்தலை பொருட்படுத்தி கூட்டணி பேரங்கள் பேசுவது சரியா இருக்காது. ஆனால் அதிமுக ஒரு களத்தில் உயிரோடு இருப்பதற்கும் இந்த களத்தில் போராடுகிற குணத்தை தொண்டர்களுக்கு தருவதற்கும் நல்ல வாய்ப்பு இது. இதை விட்டது வருத்தமாக தான் இருக்குது.
இப்போ இந்த அதிமுக வாக்கு யாருக்கு போகணும்னு நினைக்கிறீங்க? யாருக்கு சாதகமா இருக்கணும்னு நினைக்கிறீங்க? இடைத்தேர்தல்னாலே புறக்கணிப்புன்ற முடிவெடுத்தது பாமகவே போட்டியிடுறப்ப அதிமுக இந்த முடிவெடுத்தது சரியா? அதிமுக வாக்கு யாருக்கு போகணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதிமுக வாக்கு எப்படி சிதறும் அதெல்லாம் வந்து நம்ம கணிக்க முடியாது. ஏன்னா இடைத்தேர்தலில் முழுக்க முழுக்க பணம் விளையாடும், ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கும். 2 வருடம் வந்து ஆளுங்கட்சி இருக்க போகிற திமுக, ஏன்னா அவங்களுக்கு தான் ஓட்டு போடுற மனநிலை இருக்கும். ரெண்டாவது, ஆளுங்கட்சி என்ன பண்ணால் இது வந்து இந்த நேரத்தில் கூடுதலாக வாக்கு வங்கி வாங்கி நம்ம வந்து ஒரு நாங்கள் தான் ஏற்கனவே வந்து திமுக தலைவர் 221 இடங்களில் திமுக முன்னிலை வகிக்கிறது, நம்ம 200+ இந்த மாதிரி நம்ம வந்து தேர்தல் வியூகத்தை வகுக்க வேண்டும்னு சொல்லி போய்கிட்டு இருக்க நேரத்தில் அப்போ திமுக தங்கள் வாக்கு பலத்தை காட்ட தான் துடிப்பாங்க, அது அவங்களுக்கு சாதகமாக இருக்கும். பட் இருந்தாலும் அதிமுக ஃபைட் பண்ணி ஒரு நெருக்கடி கொடுத்துருக்க முடியும் நான் நம்புகிறேன். அதாவது 6,000மோ 10,000மோ 15,000மோ வாக்கு வித்தியாசத்தை காட்டினாலும் ஒரு அதிமுக தொண்டனுக்கு ஒரு வலிமை பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு இது. நீங்கள் 2026 மட்டும் திமுக வந்து இன்னும் இதே கூட்டணி பலத்தோடு இருக்குன்னு வச்சுங்க, அப்போ இன்னும் தானே போராட வேண்டியிருக்கும்.
ஓகே. அல்ல, அவங்க சொல்ற காரணம் வந்து பணபலம், அதிகார பலம், திருமங்கலம் ஃபார்முலா, ஈரோடு கிழக்கு ஃபார்முலா இப்படின்னு பல விஷயங்களை மேற்கோள் காமிக்கிறாங்க. நீங்க சொன்ன மாதிரி இப்போ வந்து நீங்களும் சொல்றீங்க இடைத்தேர்தல்களில் வந்து ஆளுங்கட்சியோட ஆதிக்கம் இருக்கும் அப்படின்னு. ஸோ அதனால அந்த முடிவு எடுத்திருக்கதா சொல்றாங்க சார். அதை நம்ம நியாயம்னு பார்க்கணும்.
இதே 10 வருடத்தில் அதிமுக நடந்த ஆட்சி காலத்தில் நடந்த இடைத்தேர்தலில் இவங்கெல்லாம் பண பலத்தை, அதிகார பலத்தை, மற்ற இயந்திர பலங்கள்லாம் காட்டலையா? ஆளுங்கட்சிக்கு அதுதானங்க சாதகம்.
நீங்கள் ஒருவேளை நானே கேட்குறேன், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் திமுக எதிராக கூட இருந்து ஆதரவாக கூட வந்திருக்கலாம். மோடிக்கு எதிரான அலை, ராகுல் பிரதமராக வேண்டும் என்ற ஒரு ஆசை, அதில் ஓட்டு போட்டுடலாம். ஆனால் இந்த 3 வருட நல்லாட்சி இருக்கா இல்லையான்றதுக்கு ஒரு வாக்களிக்கிற ஒரு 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 ஷார்ட் ஒரு இது பீரியட் இது இடைத்தேர்தல். இந்த இடைத்தேர்தலில் திமுகவுக்கு ஒருவேளை வாக்கு வங்கி குறைகிற மாதிரி இருந்தால் அது அதிமுகவுக்கு பலன் அளிக்கும்ல. அப்போ மோதிட்டு நீங்கள் என்ன 2000 பாருங்க தொடர் தோல்வின்னு சொன்னீங்க, எங்களுக்கு வந்து வாக்கு வங்கி குறைந்திருக்கிறதுன்னு சொன்னீங்க, பாருங்க திமுக ஃபைட் பண்ணி நாங்கள் இந்த அளவுக்கு நெருக்கடி கொடுத்துருக்குறோம், எங்களை விட அவங்க 5000 வாக்கு தான் அதிகமாக ஜெயிச்சிருக்காங்க, நாங்கள் 1 லட்சம் வாக்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரு பெரிய வாய்ப்பாக இருந்திருக்கும்ல.
ஓகே சார், கடைசியா பாஜக வந்து இந்த நரேட்டிவை எப்படி கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்க? ஏற்கனவே வந்து தமிழகத்தில் திமுக vs பாஜக இதுதான் இப்போ கலை யதார்த்தம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அதிமுகவும் புறக்கணிக்கிறதுனால அது வந்து அதுதான் இப்போ ரியல்ன்ற மாதிரி ஆயிடுதா சார்? அதுதான் யதார்த்தம்னு ஆயிடுதா?
பாஜக தலைவர் Annamalai யுடைய சலசலப்பும் சத்தமும் சற்றும் ஓயாது, இன்னும் அதிகரிக்கும், கூடுதலாகும். அதுக்கெல்லாம் சேர்த்து ஜெயக்குமார் எப்படி பதிலடி தர போறார், எப்படி பேட்டி தர போறார் நினைச்சாலே தலை சுத்துது.
நன்றி சார், நன்றி சார். உங்களோட நேரத்தை கொண்டு பயன்படுத்த மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி.
Thank you sir.